Hi guys, happy morning. இன்றைக்கி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை தான். எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கோங்க. அதிலே கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கொழுக்கட்டை மாவு பிசையும் போது ஹாட் வாட்டர் ஊற்றி தாங்க பிசையணும். நான் சைடில் தண்ணியை வச்சுட்டேன், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக போட்டுட்டிங்கன்னா மாவு ரொம்ப இலக்காயிடும். கொழுக்கட்டைக்கெல்லாம் ஹாட் வாட்டர் போட்டால் தாங்க சாஃப்டாக இருக்கும். எந்த கொழுக்கட்டை செஞ்சாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் நீட்டு வாக்குலேயும் போடுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி தாங்க போடுவோம். இதை வந்து நான் பால்லே தான் வேக வைக்க போகிறேன். அதுக்கு 300 ml பாலும் 200 ml தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு பால் நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல பால், அதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக போடாதீங்க, உடஞ்சிரும். ஒன்று ஒன்றா போடுங்க. இது வேகிறதுக்கு 10லேருந்து 8 நிமிஷமாவது ஆகும். இது பாட்டு வெந்துட்டே இருக்கட்டும். சைடில் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன் தேங்காய் பாலும். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு கைஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இன்றைக்கி வெல்லம் தான் போட போகிறேன் கொழுக்கட்டைக்கு. ஸோ வந்து நான் எந்த டம்ளரில் மாவு எடுத்தனோ அதே டம்ளர் அளவுக்கு வெல்லமும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு மாதிரி கரைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெல்லமில் கல் மண் எல்லாமே இருக்கும். கரைச்சிட்டு வடிகட்டி இப்போ ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் கைஸ். ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பாலில் ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணியாக ஆயிடுச்சுன்னா பால் கொழுக்கட்டை வந்து தண்ணியாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றினோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க கைஸ். தேங்காய் பால் ஊற்றிட்டு எப்போவுமே கொதிக்கக்கூடாது. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வேணும்னா உங்களுக்கு ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி கைஸ். கண்டிப்பாக கிட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம வெல்லம் தான் போட்டிருக்கோம், கொழுக்கட்டையும் ஆவியில் வேக வைக்கிறது, அதனால் தாராளமாக கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.